ரொம்பவே பொறுமைசாலிங்க இவங்க பல கட்டமா பல பேர் நடந்துப்பாங்க ஆனா இவங்கள புரிஞ்சுக்க யாருமே கஷ்டத்தை யார்கிட்டயும் பகிர்ந்துக்க முடியாம தட்டு தடுமாறி திக்கி திணறி ஏஞ்சி நிக்கும் போது ஒரு பெருத்த அடி கடவுள் கொடுத்துருவாரு அப்பவும் வழியை மறைச்சிக்கிட்டு தன் குடும்பத்தை சந்தோஷமா பாத்துக்கிறதுக்கு முதுகுல பல குத்தல்கள் வாங்கியிருப்பீங்க துரோகத்துக்கு பல இடங்கள்ல பலியாகிருப்பீங்க அதாவது தலைப்பு பார்த்துருப்பீங்க அடி மேல அடி வாங்கி மறுத்து போன ஒரு வாழ்க்கை அட போங்கடா இதுக்கு மேல அடிக்க முடியுமா கடவுளே இவ்வளவுதானா பரவாயில்ல இன்னும் கூடு எவ்வளவோ போச்சு இது மட்டும் என்ன வழியோட வழியா இருந்துட்டு நம்மளுடைய சோகம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மாதிரி சகிப்பு தன்மையை அதிகரிச்சிருச்சு நூறு சதவிகிதம் தலைவீதியில என்ன இருக்குன்னே தெரியல உயிர் மட்டும்தான் மிச்சமா இருக்கு இப்படிப்பட்ட நிலையில ரிஷபராசிக்கார்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சிங்கறது மாற்றத்தை கொடுக்குமா ஏமாற்றத்தை கொடுக்குமா நல்லது ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது சனி பகவான பார்த்தாலே படையே நடுங்குது பாவ பார்த்த மாதிரி சனி பகவான் பெயரை கேட்டாலே ஒரு சிலர் எல்லாம் வந்து நடுங்குவாங்க ஏன்னா இவர் என்னங்க அப்படி பண்ணிடுவாரு அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பலன் கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுடைய பெயர் சனீஸ்வர பகவான்னு சொல்வதற்கு தகுந்தார் போலதான் அவருடைய செயல்பாடு இருக்கும் நல்லது செஞ்சியா நீ இவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ என்ன சனி தசை வேணா நடக்கட்டும் ரிஷபராசிக்காரர்களே சனிஸ்வர் பகவான் உங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா எல்லாவத்திலயும் கரெக்டா இருக்கீங்களா மத்தவடைய பொருள் மீது ஆசைப்படாம இருக்கீங்களா உங்களுடைய உயர்வுக்கு மட்டும் பாடுபடுறீங்களா உங்களுடைய உயர்வுக்காக மத்தவங்களை பலி கொடுக்குறீங்களா இப்படி நிறைய விஷயங்கள்ல சனிஸ்வர் பகவான் வகுத்து வச்சிருக்கிறார் அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பாக்கலாமா சனீஸ்வர பகவானுடைய பயிற்சியின் காரணமா ரிஷவராசிகளுக்கு ராஜயுகம் கிடைக்க போகுதுன்னு நான் சொல்றேன் அது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சனி ஆளு ஒன்பது கிரகங்களையும் வலிமையான கிரகம்னு பெயர் எடுத்தவர் இந்த சனி பகவான் ஒரு கிரகம் ஒரு பாவத்துல ஒரு வீட்டில் அல்லது ஒரு ராசியில் அதிக காலம் சஞ்சரிக்கூடிய கிரகமா சனி பகவான் இருந்தாருன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை நாள் கோள்கள்னு சொல்லக்கூடிய புதன் செவ்வா சூரியன் இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதம் இரண்டு மாதம் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர் சாக்கிறதுக்கு எடுத்துப்பாங்க இதுவே ராகு வரட்டும் கேது வரட்டும் ஒன்றரை வருஷத்தை எடுத்துப்பாங்க இவங்களை தொடர்ந்து குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில இருந்துட்டு இன்னொரு ராசிக்கு பெயர் சாக்கிறதுக்கு ஆனா சனி பகவான் மட்டும்தாங்க ஒரு ராசில அதிக காலமா அது இரண்டரை ஆண்டுகளை எடுத்துக்கிறாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறாரு ஏழு எட்டு வருடங்கள் முழுவதுமா பாவகரனுடைய வீட்டுல சனி பகவான் சஞ்சரித்து வந்த நிலையில இப்ப குரு பகவானுடைய வீட்டுல சஞ்சரிக்க போறாரு இந்த மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் குளுமையாக இனிமையாக மாறி அனைத்து ராசிகளுக்குமே நல்ல பலன்களை கொடுக்க போறாரு அந்த வகையில ராசிக்கு நல்லதுதான் நடக்க போகுது பொதுவே சனி பகவானுடைய பெயரை கேட்டாலே மக்களுடைய மத்தியில அச்ச உணர்வு வர்றதுக்கு காரணம் அசுப பழங்களை மட்டுமே கொடுப்பாரா அப்படிங்கறது நம்மளுடைய எண்ணம் ஆனா சனி பகவான பொறுத்திருக்கும் மனிதன் செய்யக்கூடிய கருமங்களுக்கு ஏற்ப சுப பலங்களையும் அள்ளி கொடுப்பாருங்கிறத நம்ம அறந்துடும் நீதிக்காரகன் தர்ம அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் தராசுல வச்ச மாதிரி அனைத்து விதமான பழங்களையும் சரிசமா தரக்கூடியவர் நீ நல்லது பண்ணியா உனக்கு நல்லது எடுத்துட்டு போ நீ கெட்டது பண்ணியா உனக்கு கெட்டதுக்கான பலனா கொடுப்ப நீதிமானாக செயல்படக்கூடியவர் இதோடைய சனி பேச்சுடைய தாக்கம்ங்கிறது எல்லா ராசிக்கும் இருக்கும் அது அதிர்ஷ்டமா இருக்கிறதும் துரதிஷ்டமா இருக்கிறதும் நம்முடைய ஆவிப்ப போடுது அப்படி பாக்குறப்போ அதிர்ஷ்டமான பழங்களை தான் ராஜயோகத்தை தான் ரிஷப ராசி அனுபவிக்க போறீங்க ரிஷப பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல சனி பகவான் வருவதனால அற்புதமான ராஜயோகங்களை ரிஷப ராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி இயல்பிலேயே ராஜயோக அதிபதி பதினோராம் எட்டுல இருக்கிறதுங்கிறது அபரிவிதமான செல்வ பலன்களை கொடுக்கும் குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனை திருமணம் எல்லா விதமான பிரச்சனைகளும் இப்ப சரியாக போகுது மனுஷனுக்கு தேவையான அனைத்து செல்வத்தையும் பொருளாதாரம் குடும்பம் மன அமைதினு சொல்லிட்டு அனைத்து விஷயங்களையும் சனீஸ்வர பகவான் கொடுக்க போறார் குறிப்பா பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் வர்றதுனால அடுத்த மூன்று வருஷத்துக்கு மிக சிறந்த பழங்களை ரிஷபராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க குறிப்பா இழுபுறையாக இருந்த அனைத்து தடைகளும் விலக போகுது தொழில வேலையில வேகம் எடுக்கும் கடின உழைப்பால முன்னேற்றத்தை அடைய போறீங்க தொழில் வியாபாரத்துல வேலையில எல்லாத்துலயுமே முன்னேற்றம் இருக்கிறதுனால ரிஷபராசி சந்தோஷமா இருக்க போறீங்க அது அளவு கடந்த யோகமான பழங்களை அனுபவிக்கக்கூடிய ஆட்களாக வளம் வர போறீங்க கடந்த ரெண்டரை வருஷமா கஷ்டம் துன்பம் தடங்கள் தாமதி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க ஆனா இனி யோகம் ஒரு மனுஷனுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் இல்லையா அதே மாதிரி இத்தனை நாளாக ரிஷபராசி பட்ட கஷ்டத்துக்கு ஒரு மாற்றம் கடன் நோய் எதிரி தாமதம் அனைத்து பிரச்சனைகளிலுமே விடுதலை அடைய போறீங்க சுபகிரகத்தின் வீடு சனி பகவான் வருவதுங்கிறது சுபமா இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றி பெற போறீங்க யோகமான பலங்களை அடைய போறீங்க சொத்து பிரச்சனையா தீரப்போகுது ஆரோக்கிய பிரச்சனையா சரியாக போகுது இது மட்டுமாங்க விடிவு காலங்க இப்போ உங்களுக்கு இன்பங்கள் அதிகரிக்கும் குடும்பத்துல சந்தோஷம் பெருகும் பணவரவு அதிகரிக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னெடுத்தே பார்க்க போறீங்க ஆடம்பரமான வாழ்க்கை வேலை லாபம் புதிய வாய்ப்புகள் தொழில் அனைத்துமே சனீஸ்வர பகவான் கொடுக்க போறார் குறிப்பா உங்களுடைய திறமைகளுக்கு கை கொடுப்பார் அதாவது இந்த சனி பகவானுடைய பயிற்சிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடக்க போகுது அதே சமயம் வாக்கிய பஞ்சாங்கத்து படி நாங்க சொல்லணும்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நடக்க போகுது இந்த பேச்சியால சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருந்து கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசிக்கு பேச்சாக போறார் மீனம் அப்படிங்கறது குருவோட வீடு அங்க வரக்கூடிய சனி பகவான் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அங்கேதான் இருப்பார் இல்லையா அதோட இந்த ஆண்டுல முக்கியமான கிரகங்களான குரு மற்றும் கேது இவனுடைய பேச்சியும் நடக்க போகுது இந்த அமைப்புகள் அனைத்தையுமே கணக்கிட்டு ரிஷப ராசிக்கான திருக்கனந்த பஞ்சாங்கத்தின் முறைப்படி சனி சனிப்பயிற்சி அப்படிங்கிறது ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துக்கு உரியவரா வராரு பதினோராம் இடத்துக்கும் வராரு பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம் இது உங்களுக்கு சகல விதங்களையும் ஆதாயத்தையும் கொடுக்க போகுது அதோடு மட்டும் இல்லாம வரக்கூடிய குரு ராவ் கெது பயிற்சிகளும் உங்களுக்கு யோகத்தை தருவதாக இருக்க போகுது இந்த சனிப்பயிற்சியுடைய காலகட்டம் உங்களுக்கு பழகால எதிர்பார்ப்புகளை எல்லாத்தையுமே ஈடேத்தி கொடுக்க போகுது அதாவது பணியிடங்கள்ல உடைய திறமைகள் வெளிப்படும் இந்த சமயத்துல தளராம உழைத்தால் எதிர்பார்த்த உயர்வுகளுக்கும் உத்தரவாதம் கிட்டும் கூட வேலை பக்கம் கிட்ட இருந்த அந்த பனி போர் மறையுது அனுபவம் மிக்க மிக்கவடைய வார்த்தைகள் அவசியம் கேளுங்க வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனா உயர் பதவிகள்ல இருக்கிறவங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கலாம் ஏதாவது முக்கியமான கோப்புகளை கையாளறீங்க ஃபைல்ஸ் ஏதாவது பாத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதுல கவனமா இருந்துக்கோங்க மத்தபடி நடக்கிறது இல்லாம ரிஷபத்திற்கு யோகம் தான் திறமைக்கு ஏற்ற புதிய வாய்ப்புகள் தேடி வரும் இல்லத்துல இனிமை சேரும் வாழ்க்கை துணை கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க வாரிசையுடைய வாழ்க்கையில சுபகாரியத்துல இந்த தடைகள் நீங்க போகுது தேவையற்ற கடன் பெறவோ கொடுக்கவோ கூடாது இதுல கவனம் இருக்கட்டும் பெற்றோருடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க ஆடை ஆபரணம் அசையும் அசையா சொத்துக்கள் சேரப்போகுது செய்யக்கூடிய தொழில பொறுப்புணர்வோடு செயல்பட போறீங்க ஏற்றுமதி இறக்குமதி வட்டகத்துல தளர்ச்சி இல்லாம உழைப்பு இருக்க போகுது வளர்ச்சி சீராக இருக்க போகுது அயல் நாடுகள்ல சட்ட திட்டங்களை மதிர்ச்சி நடந்துக்கோங்க அரசியல் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி அதிகமாகும் மேலத்துறை ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அரசாங்க வேலையில இருக்கிறவங்க அமைதியாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா அதீத நன்மைகளை பெற முடியும் இதே படைப்பாளையில இருக்கீங்க அப்படின்னாக்கா முழு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா வாய்ப்புகள் தொடர்ச்சியாக பெறுவீங்க புதுசா யாராவது உங்ககிட்ட வந்து அறிமுகம் ஆகுறாங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட நெருக்கம் வேணாம் மாற பொறுத்தவரைக்கும் அதிகாலையில எழுந்து படிப்பது ரொம்ப அவசியங்க அதிலேயே வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு உங்க உடல் ஆரோக்கியத்துக்கும் பற்கள் அடிவேயு வலிக்கிறது மூட்டு வலி இந்த மாதிரி சின்ன சின்ன உடற்பாதைகள் வரும் அதை வந்து சரி நிக்கோங்க இந்த காலகட்டம் முழுக்கவே மகாலட்சுமியுடைய வழிபாடு உங்களுக்கு மங்களம் சேர்க்கும் அதே சமயம் இந்த காலகட்டத்துல கஞ்சனூர் ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவதும் உங்களுக்கு சுபுக்ஷத்தை ஏற்படுத்தும் ரிஷபம் எப்பயும் மனசுல வச்சுக்கிறது ஒண்ணுதான் சிவபெருமான் நந்தி தேவர் மகாலட்சுமி தாயர் இவங்களை தாண்டி உங்களுக்கு வந்து உயர்வை தரக்கூடிய தெய்வங்கள் வேற யாரும் கிடையாது கஞ்சனூர் சுக்கரஸ்தலத்துக்கும் போயிட்டு வருவதனால உங்களுடைய ராசிக்கு அதிபதியை வந்துட்டு நீங்க பலப்படுத்திக்கலாம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களே நம்மளோட ரிஷப ராசிக்கு இந்த சனி பயிற்சிங்கிறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்குங்கிறத உணர்த்தியாச்சு இப்ப இன்னும் வந்து நமக்கு தெளிவா தெரியணும் இந்த சனி சனிப்பயிற்சினால ரிஷபத்துல இருக்கக்கூடிய கார்த்திக நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பதம் நான்காம் பாதம் ரோஹிணி நட்சத்திரம் மிருகசிற நட்சத்திரம் ஒன்றாம் பதம் இரண்டாம் பாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பதம் மூன்றாம் பதம் நான்காம் பதம் முயற்சிகளுக்கு வெற்றி ஆன்மக்காரகனான சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கூடிய நீங்க எல்லா விதமான அதிர்ஷ்ட பலங்களையும் அனுபவிக்க போறீங்க அது தொழில் உத்தியோகத்துல உழைப்பு அதிகமாகும் உயர்வும் உண்டாகும் இந்த சனிஸ்வர பகவானால உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் எப்படி இருக்கும் தெரியுமா இவர் உங்களை வந்து சங்கடங்கள்ல இருந்து பாதுகாத்து வைக்கிறார் வழக்கமான கூட முன்னேற்றம் உண்டு தொழில் உத்தியோகத்துல உடைய விருப்பங்கள் நிறைவேறும் வருமானம் அதிகரிக்கும் வழங்கிடுகிறார் இந்த நேரத்திலேயே ராகுவும் கேது எப்படி இருக்கு வள விருப்பங்கள் நிறைவேறும் ஆரோக்கியம் சீராகும் வழங்கல் வெற்றியாக மாறும் எதிர்ப்புகள் விலகுது ராகுவினால வியாபாரம் தொழில லாபம் அதிகமாகும் நிலையில உயர்வு இருக்கு செல்வாக்கு அதிகமாகும் குறிப்பா வரவு அதிகமாகறதுனால சேமிப்பு உயிரும் செல்வாக்கும் உயிரும் புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும் முயற்சிகள் கூட வெற்றி பெறும் இதை தொடர்ந்து குருடைய சஞ்சாரம் இந்த சனி சாதகமான நாட்கள்ல பொருளாதாரத்தை முன்னெற்றி கொடுக்கிறாரு குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கிறாரு முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கிறாரு யோகத்தை உண்டாக்குறாரு செல்வாக்கு அதிகரிக்கிறாரு கொடுத்து வாக்கு காப்பாற்றக்கூடிய அளவுக்கு உடைய நிலையில உயர்வு உண்டு சமூகத்திலயும் உடைய செல்வாக்கு உயருதுங்க இதை தொடர்ந்து பொது பள்ளங்கள்லாம் சொன்னாக்க தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும் அறிவாற்றல் அதிகமாகும் அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் புதுசா தொழில் தொடங்குறீங்களா அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றி உண்டு எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்துல உங்களை வந்து சேரும் தொழில கூடுதல் கவனம் செலுத்தி முன்னேற்றத்தை அடைய போறீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா அந்த முயற்சிகள் கூட வெற்றி பெறும் பங்கு சந்தைகள்ல எதிர்பார்த்த லாபம் உண்டாகும் இதை தொடர்ந்து தொழில பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும் தொழில் இருந்த தடைகள் விலகுது புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டாகுது அரசு வழிகளின் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் இதுவே ஏற்றுமதி தொழில் பண்றீங்க இறக்குமதி தொழில் பண்றீங்கன்னாக்கா தொழில முன்னேற்றம் அடைவீங்க இண்டஸ்ட்ரியல் பண்றது ஹார்ட்வேர்ஸ்ல ஸ்டேஷனரி கம்ப்யூட்டர் வணிகம் சினிமா தொட்டி எல்லா விதமான தொழில் ரீதியா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும் தொழிலை பொறுத்தவரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் அடுத்து பணியர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தருக்கு இல்ல கூலி வேலை செய்தாலும் சரிங்க எதிர்பார்த்த மதிப்பு கிடைக்கும் இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் மறைமுக எதிர்ப்புகள் விலகுது வழக்கு விசாரணை அப்படின்ற நிலையில கோர்ட்டு கேஸ் அழிஞ்சிட்டு இருந்தா கூட சரி அது உங்களுக்கு சாதகமா இருக்கும் ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும் யாருடைய விஷயத்திலும் தலையிடாமல் இருக்கணும் பெண்களை எச்சரிக்கை தேவை அரசு தனியார் துறைகளை வேலை பார்க்கறவங்களுக்கு செல்வாக்கு உயர்வும் சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும் கணவன் மனைவிக்கு இடையே உறவுல ஒற்றுமை இருக்கும் குடும்பத்திலையும் செல்வாக்கு அதிகமாகுது அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் இதே பொதுத் தேர்வு எழுதுறீங்க அப்படின்னாக்கா படிப்புல முழு கவனம் செலுத்துவது அவசியம் அதிக மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்கும் ஒரு சிலருக்கு படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கூடிய யோகம் இருக்கு அடுத்து உடல்நிலையை பொறுத்திருக்கும் நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள் கூட மருத்துவ சிகிச்சையால குணமாகும் சுறுசுறுப்பாக உடல் ஆரோக்கியத்தோட வளம் வர போறீங்க குடும்பத்தை பொறுத்திருக்கும் திட்டமிட்டு செயல்பட தொடங்கு இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செயல்பட போறீங்க பிள்ளைகளுடைய நலனா அக்கறை அதிகமாகும் சொத்து சேர்க்கை உண்டாகுது ஒரு சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு உங்களை பொறுத்த அதிகாலை தோறும் சூரிய பகவானை அணுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும் அடுத்து ரோகி நட்சத்திரம் எல்லா விதங்களையும் உயர்வை அடைய போறீங்க இந்த சனீஸ்வர பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு நீதி தவறாம பலன்களை வழங்க போறார் தொழில் வியாபாரம் குடும்பம் எல்லா வித முன்னெடுத்து கொடுப்பாரு தடைகள் விலகும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க எதிர்பார்த்து இடமாற்றம் கிடைக்கும் வேலைப்பாடு அதிகமானாலும் அதற்கேற்ற உயர்வு உண்டு உடல் பாதிப்புகள் விலகுது வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு சங்கடங்கள் மறையுது பாதிப்புகள் இல்லாத பக்குவமான வாழ்க்கையை உங்களுக்கு அமைய போகுது உங்களுக்கு காலம் அப்படிங்கிறது சனிஷு பகவான எப்படி இருக்குன்னா தொழில முன்னேற்றம் உத்தியோகத்துல உயர்வு வேலை தேடுறது கூட நல்ல வேலை வாய்ப்பு கௌரவம் செல்வாக்கு அந்தஸ்துன்னு உயர்வு உண்டாக போகுது சனிஷ் பகவானை பொறுக்கும் உடல்நிலையை கூட முன்னேற்றத்தை கொண்டு போறாரு வாழ்க்கை துணைக்கிட்ட ஒற்றுமையை உண்டாக்குற நிம்மதியான சூழ்நிலையை உங்களுக்கு அமைத்து கொடுக்குறார் இவர் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராக சஞ்சாரம் எப்படி இருக்கும் தலைவரே உங்களுக்கு சாதகம் இவங்க எல்லாம் ஏமாத்திரும் அப்படிங்கிற மாதிரிதான் ராகுவினாலும் வாழ்க்கை வளமா மாறப்போகுது எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வருமானம் பல வழிகளில வர ஆரம்பிக்கும் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் திரிது செல்வாக்கு செல்வம் அதிகரிக்கும் உயர்ந்த பதவி பொறுப்புகளும் உங்களை வந்து சேரும் இது மட்டும் இல்லாம உத்தியோகத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் மறையுது உடல் நிலையில இருந்தது பின்னடைவுங்கிறது முன்னெடுத்துக்கு போகும் பகை விலகுது குருடைய சஞ்சாரம் முழு சுபகர்கம் இவரால உங்களுக்கு நல்லது மட்டும்தான் ஆரோக்கியம் சீராகுது எதிர்ப்பு விலகுது செல்வாக்கு உயரது உயர்கல்வி பெறணும்னு நினைக்கிறீங்களா அந்த எண்ணங்கள் நிறைவேறும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருமண வயதுல இருக்கவங்களுக்கு ஆண்களோ பெண்களோ நல்ல வரன் உங்களை வீட்டு தேடி வரும் அந்தஸ்து செல்வாக்கு உயரவே போகுது பணத்தட்டுப்பாடு நீங்குது பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது குடும்பத்திலேயே நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது இதை தொடர்ந்து பொது பிள்ளைங்களா சொல்லலாம் சனி பகவானால தொழில முன்னேற்றம் ஏற்படும் போட்டியாளர்கள் விலகி போவாங்க வருமானம் அதிகமாகும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் உழைப்பாள உயர்வை பார்க்க போறீங்க சமூகத்திலயும் மற்றவங்களால வதிக்கூடிய அளவுக்கு உயர்வு உண்டு அடுத்த தொழில் ரீதியா வாகன உற்பத்தி ஸ்பேர் பார்ட்ஸ் இயந்திரம் தொழிற்சாலை மின்சாதனம் இந்த மாதிரி எந்த விதமான தொழில்கள்லாம் ஆண்களோ பெண்களோ சின்ன பெட்டிக்கடை செய்ய அதுல கூட நீங்க எதிர்பார்த்த ஆதாயம் உண்டு தொழில ஈடுபாடு அதிகமாகும் நல்ல வளர்ச்சியினால லாபத்தை அதிகமா பாப்பீங்க அடுத்த பணியிட்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கூடுதல் பொறுப்பும் ஏற்படும் கோர்ட்டு கேஸ் வழக்குல கூட வேலை இழந்தவங்க பணி நீக்கம் பெற்றவங்க கூட திரும்பவும் பழைய வேலையே கிடைக்கும் மேல் அதிகாரி உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு முயற்சிகள் நிறைவேறும் வாழ்க்கை துணைக்கிட்டே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும் சுய தொழில் சேர்வர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு அலுவலக பணிகள்ல கூடுதல் பொறுப்பும் உழைப்பும் அதிகமாகுது அடுத்து கல்வி நிலையை பொறுத்த படிப்புல கூடுதல் அக்கறை எடுத்துப்பீங்க டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால தேர்வுல அதிக மதிப்பெண்களை பெற முடியும் ஒரு சில மாணவர்களுக்கு வெளிநாட்டுக்கு படிக்கூடிய யோகம் இருக்கு வெளி மாநிலங்களை தங்கி படிக்கிறதுக்கான யோகம் இருக்கு போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கிறவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் இந்த வருஷத்துல வெற்றி உண்டு அடுத்து உடல்லையை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் விலகுது மருத்துவத்தால முழுசா குணமாக போறீங்க அஜீர்ணம் ஆல்சர் வாயு தொல்லையால அவதிப்பட்ட வந்தவங்க இயற்கை வைத்தியத்தால கூட குணமாக போறீங்க அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தேவைக்கேற்ற பணவரவு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் காணாமல் போகும் குடும்பத்தில் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவியா செயல்பட போறீங்க சொத்து சேர்க்கை உண்டாகுது பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும் வேலை தேடுறவங்களுக்கும் தகுதி கேட்டு நல்ல வேளாமையும் தள்ளி போன திருமணம் கூட இந்த காலத்துல நடக்குங்க உங்களை பொறுத்தருக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கும் பெருமாளுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும் வாழ்க்கையே வளமாக மாறும் அடுத்து மிருகசிறம் நட்சத்திரம் தொட்டதெல்லாம் வெற்றிங்க சனீஸ்வர் பகவான வரைக்கும் கரும வினைக்கேற்ற வளங்களை உங்களுக்கு கொடுக்க போறார் வீட்டிற்கு உரிய தொழில் உத்தியோகம் எல்லா விதங்களையும் முன்னேற்றம் உழைப்பினையும் முயற்சியும் அதிகரிக்கிறார் உங்களை வந்து வேகமா செயல்பட வைக்கிறார் உழைப்புக்கேற்ற லாபத்தை கொடுக்கிறாரு அனைத்து விதங்களிலையும் யோகத்தை கொடுக்கிறாரு செல்வக்க அதிகரிக்கிறாரு எதிர்பார்த்த அனுகூலத்தை உண்டாக்குறாரு உத்தியோகத்துல பதவி உயர்வு ஊதிய உயர்வு அடைய போறீங்க சங்கடங்கள்ல இருந்து முழுமையாக உங்களை விடுவித்து முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு சமூகத்திலையும் உங்களுடைய அந்தஸ்து உயர்வுக்கு போக போகுது தொட்டதெல்லாம் வெற்றிங்கிற நிலையை உருவாக்கி கொடுக்கிறாரு மேலும் இவரால் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கறத அதிர்ஷ்டமான பழங்களை அள்ளி கொடுக்குது யோகத்தையும் போகத்தையும் அதிகரிக்கிறாரு தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றம் வருமானத்தை அதிகரிச்சு வைக்கிறார் முன்னிறுந்த எந்த ஒரு சங்கடமே இப்ப இருக்காது எல்லாத்தையுமே விலக்கி வைக்கிறாரு நினைச்சத நினைச்சபடி முடிக்கூடிய நிலையை உருவாக்குறாங்க இவங்களை சாதகமா இருக்கூடிய இந்த நேரத்துல ராகவருடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஆதாயம் அதிகமாகுது ராகுவினால வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறுது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது நினைச்சது சாதிக்கூடிய நிலையில பணம் பல வழிகள் உங்களை வந்து சேரும் தொழில முன்னேற்றம் உண்டாகுது துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்து செல்வாக்க அடைய போறீங்க நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது இதை தொடர்ந்து குருவுடைய சஞ்சாரம் இவர் என்ன பண்றாரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்குறாரு வியாபாரம் தொழில் உத்தியோகம் குடும்பம் எல்லா விதங்களையும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு பண வரவை அதிகரிச்சு கொடுக்குறாரு உத்தியோகத்துல உயர்வு தொழில முன்னேற்றம் அந்தஸ்தையும் செல்வாக்கையும் அதிகரிச்சு வைக்கிறாரு இதைத் தொடர்ந்து பொதுப்படியா சொன்னாக்கா திட்டமிட்டு செயல்பட்ட அனைத்திலுமே வெற்றி அடைய போறீங்க தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறும் வியாபாரம் விருத்தியாகும் செல்வாக்கு அதிகமாகும் நஷ்டத்துல இருந்த தொழில் கூட இனி லாபத்துல போக போகுது பொருளாதாரத்துல முன்னேற்றமும் உண்டாகுது சிலலாம் வந்து கோயில் கும்பாபிஷேயத்துக்கு நிதி உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை வாழ போறீங்க ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க தந்தையுடைய ஆலோசனை ஏற்று நடந்துப்பீங்க புதிய முயற்சிகளில் வெற்றியடைவீங்க அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொருட்களும் உங்களை வந்து சேரும் இதுவே கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா செல்வா கூட வளம் வர போறீங்க அடுத்த தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ எந்த தொழில் செய்தாலும் சரி நூறு ரூபா வருமானம் வரக்கூடிய ஒரு பெட்டிக்கடை நீங்க வச்சிருந்தாலும் சரி புதிய பொருட்கள் விரும்பி எடுத்திருக்கு இடமாற்றம் உண்டாகும் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கறது விருப்பங்கள் நிறைவேறும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும் தொழிற்சாலையை பொறுத்தவரைக்கும் நல்ல வளர்ச்சி ஏற்படும் அடுத்து பன்னீர்களை பொறுத்தவரைக்கும் உழைப்பு அதிகமாகும் அதற்கேற்ற உயர்வும் உண்டாகும் எதிர்பார்த்த பதிவு உயர்வு கிடைக்கும் பொறுப்புகள் அதிகமாகும் மேலதிகாரிகள் அதிகாரிகள் முதலாளிகாரிகள் எல்லாருடைய ஆதரவும் கிடைக்க போகுது பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அனுசரித்து நடந்துப்பீங்க விருப்பங்கள் நிறைவேறும் இது திருமணம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வரண் அமையும் கணவன் மனைவிக்குரிய ஒற்றுமை அதிகமாகும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது வேலைக்காக முயற்சி சேர்க்கிறவங்களுக்கு திறமைக்கு ஏற்று நல்ல வேலை அமையும் அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் பொதுத் தேர்வுகளில் பங்கேற்கிறவங்க டீச்சர்ஸோட ஆலோசனை ஏற்று செயல்படுவதனால எல்லா விதங்களையும் வெற்றி உண்டு விளையாட்டு போக கைவிட்டு படிப்புல கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கு அரசு பணி நிச்சயம் அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகுது விபத்தால நீண்ட நாட்கள் நோய்வாய்ப்பற்றிருந்தும் கூட உடல்நிலையில முன்னேற்றம் தோன்றும் எல்லா விதமான உடல் ஆரோக்கிய மேம்பாடும் உண்டு அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகமாகும் குடும்பத்தில் இந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் உறவுக்காரங்கிட்ட ஒத்துமை இருக்கும் சொத்து சேர்க்கை ஏற்படுது கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும் பழைய கடனை அழைச்சிருவீங்க நினைச்சது சாதிக்கூடிய நிலை இருக்கு காரிய தடை நீகுது தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும் சிலர் வந்து புதுசா வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் துர்கியமனுக்கும் விநாயகப் பெருமானுக்கும் தீபம் வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தா பொது பழங்களும் சரி நட்சத்திர பழங்களும் சரி பரிகாரமும் சரி ரிஷபராசிக்கு சனிபாவோட பயிற்சிங்கிறது அதிர்ஷ்டம் யோகம் என்ன வேணா சொல்லலாம் இதுதான் அதெல்லாம் கிடையாது குறைவில்லாத நிறைவான வாழ்க்கையை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்திருக்காரு அடுத்த ரெண்டரை மூணு வருஷத்துக்கு ரிஷபராசி யாராலையும் ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது நீங்க நினைச்சா மட்டும்தான் வீழ்ச்சி இல்லைன்னா தான் தெய்வங்களே நினைத்தாலும் உங்களுடைய உயர்வை யாராலையும் தடுக்க முடியாது ஏன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார் சனீஸ்வர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபராசிக்கு அள்ளி கொடுக்க நினைக்கல கொட்டி கொடுக்க நினைச்சிட்டார் நல்லா இருக்க போறீங்க வாழ்த்துக்கள் ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி